அண்ட திசைகளில் என்னென்ன திசைகளுக்கு என்னென்ன பிரகாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா வடக்கு பாகம் வந்து நட்சத்திர பிரகாசம், கிழக்கு வந்து சந்திர பிரகாசம், மேற்கு வந்து சூரிய பிரகாசம், தெற்கு வந்து அக்னி பிரகாசம். சரிங்களா? இப்போது வடக்கு வந்து நட்சத்திர பிரகாசம் அப்படிங்கும்போது நட்சத்திரம் வந்து கொஞ்சம் இருக்கிறதே குறைவான ஒளி. இப்போது சந்திரன் அதோட குறைவான ஒளி, அது சூரியன்ட்டேருந்து ஒளியை வந்து பிரதிபலிக்குது. ஓகேவா? அப்போது சூரியனை விட அக்னி வந்து பெரிய ஒளி, அதுதான் தெற்கு. தெற்கு தான் வந்து என்னது மரணத்தை வெல்லக்கூடிய அந்த இதை நமக்கு கொடுக்குது. சரிங்களா? இருக்கிறதுலே உயர்ந்த ஒளி அக்னி ஒளி. சரிங்களா? இப்படி ஒளி வந்து பெருசுலேருந்து சிறுசு குறைந்துக்கிட்டே போகுது. நட்சத்திரம், அதாவது அக்னியிலேருந்து நட்சத்திரம் வரைக்கும்.
அக்னி பிரகாசத்துலேருந்து தான் சூரியனுக்கு ஒளி கிடைக்குது, சூரியன்லேருந்து தான் சந்திரனுக்கு ஒளி கிடைக்குது, அதுதான் அது பிரதிபலிக்குது. சந்திரன்லேருந்து தான் மற்ற எல்லா நட்சத்திரங்களுக்கும் என்ன செய்யுதுன்னா ஒளிகள் வந்து போகுது. சரிங்களா? அப்போது இப்படி தான் வந்து அண்டத்தில் நடக்குது. அண்டத்தை பொறுத்தளவு பிரகாசம் வந்து இப்படி தான் தெற்கில் இருந்து தான், தெற்கில் உள்ள அக்னியில் இருந்து தான் எல்லாத்துக்குமே வந்து பிரகாசம் கிடைக்குது. அப்போ அக்னி தான் வந்து என்னது மூலம். சரிங்களா? ஜோதி தான் மூலம். ஜோதியிலேருந்து தான் எல்லாத்துக்குமே என்ன செய்யுது அப்படின்னா ஒளி கிடைக்குது. ஒளி வந்து இப்படி தான் போகுது. அப்போது கடைசியாக போக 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 லாஸ்ட்டு நட்சத்திரங்களுக்கு வந்து கம்மியான ஒளிகள் இருக்கும், கம்மியான பிரகாசம் இருக்கும். அதை இதில் அதிக பிரகாசம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னிக்கு மட்டும்தான் இருக்கும். அக்னிக்கு தான் அதிக பிரகாசம் இருக்கும். அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கக்கூடிய தெற்கு.
இது எல்லாமே ஒவ்வொரு திசைகளுக்கு உண்டான பிரகாச அளவு தான். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.